Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Deepa's Tamil vlog. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான செம்ம ஜாலியான ஃபன்னான வீடியோ தான் பார்க்க போகிறோம். new இயர் செலிப்ரேஷனுக்காக கர்நாடகாவில் இருக்கிற பிளேசஸை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ஃபோர் டேஸ் ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ட்ராவலில் நாங்கள், என்னோடய பிரதர் இன்லா ஃபேமிலி, தம்பி ஃபேமிலி மூணு பேரும் சேர்ந்து போக போகிறோம். செம்ம ஜாலியாக இருக்க போகுது. இந்த ட்ராவல் ஃபுல்லாமே செம்ம ஃபன்னாகவும் இருக்க போகுது. சென்னையிலேருந்து பெங்களூர் வந்து ரீச் பண்ணியாச்சு. அங்கேருந்து நம்ம யஷ்வந்த்பூர் போகணும். அங்கேருந்து மங்களூர் போகிறதுக்கு ட்ரெயின் இருக்குது.
இன்னைக்கு நம்ம வந்து பெங்களூர்ல நாகசந்திரம் மெட்ரோ வந்திருக்கோம். ஏன்னா வந்து மெட்ரோ ஏறி ஸோ மெட்ரோ ஏறி நாங்கள் யஷ்வந்த்பூர் போகிறோம்.
யஷ்வந்த்பூர்.
அதுக்காக இப்போ நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
எங்கே போக போறீங்க?
பாய். நாங்கள் வந்து மெட்ரோல ஊர் சுத்த போகிறோம்.
மெட்ரோ ஏற போறோம். ஊர் சுத்த போறீங்களா?
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது நாகச்சந்திரா அப்படின்ற மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து நமக்கு வந்து யஷ்வந்த்பூருக்கு வந்து போகணும். ஸோ யஷ்வந்த்பூர் போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து மங்களூர் ட்ரெயின் நமக்கு இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து போக போகிறோம்.
தம்பியோட ஃபேமிலி மதுரையிலேருந்து நேரடியாக யஷ்வந்த்பூருக்கு வந்துட்டாங்க. அங்கேருந்து எங்களோட ஜேர்னியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ட்ராவல் ஃபுல்லாமே செம்ம ஜாலியாக இருக்க போகுது. ஏன்னா மூணு ஃபேமிலியும் சேர்ந்து போகிறோம். குழந்தைங்களும் வந்து ஆறு பேர் இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்தா செம்ம ஜாலியாக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த ட்ரெயினில் தான் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயின் ட்ராவல் செம்ம சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணுற ரூட் அப்படி சூப்பராக இருக்கும். இந்த ரூட் ஃபுல்லாமே வெஸ்ட் கோஸ்ட் வழியாக தான் நம்ம போக போகிறோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நேச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரூட்டில் ஆல்ரெடி நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நேச்சரை வந்து விரும்புகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த ட்ராவல் ஃபுல்லாமே வந்து பாருங்கள். நான் வந்து எந்த ஒரு வீடியோவும் வாய்ஸ் ஓவர் பண்ணாமல் ரா ஃபுட்டேஜ் அப்படியே வந்து சேர்த்துருக்கேன்.
Train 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 train.
யஷ்வந்த்பூர்லேருந்து கரெக்டாக ஏழு மணிக்கு ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ஃபுல் டே ட்ராவலாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஏர்லி மார்னிங் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து udupi ரீச் பண்ணுறதுக்கு ஈவினிங் வந்து ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே ஆகும். இந்த ட்ராவல் ஃபுல்லாமே வந்து இது வந்து ஒரு அட்வென்ச்சர் ட்ரெயின் ட்ராவல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். இந்த போகிற ரூட் ஃபுல்லாமே வந்து பெரிய பெரிய பிரிட்ஜு மேலே வந்து ட்ராவல் பண்ணுவோம். அதே மாதிரி சூப்பரான இயற்கை காட்சிகள், அழகான வந்து நேச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். நமக்கு ஃபுல் டே ட்ராவல் அப்படின்றனால ட்ரெயின்லேயே வந்து ஃபுட் எல்லாமே வரும். நம்ம ட்ரெயின்லேயே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டனல்ஸ் வழியாக தான் வந்து ட்ராவல் ஆகும். அந்த டனல்ஸ் வழியாக போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த டனல்லேருந்து வெளியில் வரும்போது பார்க்கக்கூடிய நேச்சர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது என் கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் எந்த ஒரு ஃபுட்டேஜையும் எடிட் பண்ணாமல் ரா ஃபுட்டேஜை அப்படியே போட்டிருக்கேன். வாய்ஸ் ஓவரும் பண்ணலை.
ஐயோ ஷாலு பூஜா
அவன்
வஸ்தினி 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 வஸ்தினி.
மொத்தம்
கும்பேரா.
ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ்க்குள்ளே வந்து நம்ம udupiயை ரீச் பண்ணிட்டோம். இங்கே ரூம்ஸ் வந்து நாங்கள் எதுவும் புக் பண்ணல, ஆன்லைனில் புக் பண்ண முடியலை. ஸோ டைரெக்டாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து போர்ட்ஸ் வந்து இருந்துச்சு ரூம்ஸ் புக்கிங்காக. ஸோ அங்கே வந்து கால் பண்ணி கேட்டோம். நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே வந்து ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஒரு ஏசி ரூம் இருந்துச்சு, ரெண்டு வந்து நான் ஏசி ரூம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து நான் ஏசி ரூம் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸ்டேஷன் பக்கத்துலேயே அப்படின்றனால நாங்கள் வந்து உடனே புக் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம திரும்ப வந்து ஊருக்குள்ளே போய் ஹோட்டல்ஸ் தேடணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால வந்து இங்கேயே புக் பண்ணிட்டோம். ஹோட்டலும் சாப்பிட்றதுக்கு கீழேயே இருந்துச்சு. அங்கேயே வந்து நைட்டு டின்னரும் வந்து முடிச்சிட்டோம். ரூம்ஸ் வந்து ஏசி ரூம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. பட் நான் ஏசி ரூம் கொஞ்சம் வந்து சுமாராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நைட்டு ஒரு நாள் தானே தங்குறதுக்காக இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துட்டோம். பெயிண்டிங்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். அந்த பெயிண்டிங்ஸ் ரூமோட லுக்கிங்கை வந்து சேஞ்ச் பண்ணிடுச்சு. நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நம்ம கிளம்பி udupi கோவிலுக்கு வந்து போக போகிறோம். அப்படியே மால்பே பீச்சுக்கு போய் வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து ட்ரை பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் udupi கிருஷ்ணர் கோவில் வீடியோவை பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.